தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ நான் இல்லை ஒரு முக்கியமான விஷயம் இதுவரை நம்ம நிறைய மேடைகளில் ஆங்கிலம் கலந்த ஒரு தொகுப்பாலனியை பார்த்துருப்போம் நான் நீண்ட இடையில நான் நிறைய மேடைகளை பார்க்கறதுனால அந்த லாவை ரொம்ப அழகாக உச்சரித்து ரொம்ப அழகாக தொகுத்து வழங்கக்கூடிய தொகுப்பாலினிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி அது இந்த மேடையில் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தொடர்ந்து இந்த மாதிரி தமிழில் ரொம்ப அழகாக பேசுங்க இன்னும் நிறைய மேடைகள் நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த மாதிரி மேடைகளில் தௌப்பாளியால் அவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் நான் வந்தோடனே வேற ஏதோ ஒரு படம் முன்னாடி போயிட்டுருக்கு போல் ஹீரோயின் வந்திருக்காங்க அப்படின்னு தான் நினச்சேன் அப்புறம் தான் தௌப்பாலினி எனக்கு தெரியும் ஸோ தௌப்பாலினிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி ரொம்ப அழகாக தமிழில் ரொம்ப சிறப்பு பண்ணியிருக்காங்க தேங்க்யூ அங்கேருந்து அப்படின்னும் போதே தெரியுது எனக்குமே கொஞ்சம் ஓவர்வெல்மிங்காக தான் இருக்குது சார் தேங்க்யூ ஸோ மச் சார் என் பேர் ஐஸ்வர்யா ரகுபதி சார் அவங்களும் சொல்லியிருக்காங்க சார் ஸோ எனக்கு சார் ரொம்ப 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 தேங்க்ஸ் சார் எல்லாருமே என்ன பாராட்டினீங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் நான் தமிழ் எனக்கு பேச்சு போட்டியெல்லாம் நிறைய பேசியிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே சார் தூத்துக்குடி சார் அப்படி சார் செட்டில்டு சென்னை சார் நம்ம இந்த ஏரியா மாதிரி ஸோ எனக்கு தேங்க் யூ சார் தேங்க்ஸ் அகேன் எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா ரோபசங்கர் சார் பேசும்போது சொன்னாங்க ரெண்டு வருஷமா உடம்பு சரியில்லை இன்னும் வரைக்கும் நான் வந்து பத்திய சாப்பாட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சினிமான்னு மட்டும் இல்லை நம்ம மீடியாவும் எடுத்துப்போமே நானும் ஒரு நியூஸ் ரீடர் ஆங்கர் இப்போது ஆர்டிஸ்ட் இப்படி தான் இருக்கு தெரியும் நம்மளுக்கு சனி ஞாயிறு கிடையாது தீபாவளி பொங்கல் கிடையாது டே அண்ட் நைட் பார்க்காம வேலை இருக்கோம் நம்ம யாருமே ஒழுங்காக சாப்பிட மாட்டோம் ஒழுங்காக வந்து தூங்க மாட்டோம் அவ்வளோ ஒர்க் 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 நம்ம நம்மளுக்காக நம்ம ஃபேமிலிக்காக ஓடுற பட்சத்தில் நம்ம உடம்பு பார்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறோம் இந்த சுவர் இருந்தால்தான் சுத்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு அதனால ஃபர்ஸ்ட் பிளேஸ் லைக் நம்ம உடம்புக்கு ஹெல்த் இஸ் வெல்த்ன்ற மாதிரி நிறையா தண்ணி குடிக்கிறதையும் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதையும் எல்லாரும் பர்டிகுலராக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எல்லோரும் சார்பாக நான் வந்து ஒரு ரெக்வெஸ்ட்டாக முன் வச்சுக்கிறேன்

பிராமல் பாஷா அவர் சங்கர் சாரும் சரி நீங்களும் சரி அப்படி இல்லை ஆனால் எப்படி அவரை இதில் கலெக்ட் பண்ணிருக்கீங்க இல்லை அம்பி அப்படிங்கிறது அது பிராமின் பாஷை தான்னு சொல்ல முடியாது பட் இருந்தாலும் அவங்க அதிகமாக உபயோகிக்கிற வார்த்தையாக இருக்கலாம்னாலும் அப்படி சொல்லலாம் தம்பியே அவங்க அம்பின்னு ஆமாம் ஆமாம் அவங்க தம்பி எங்களை மாதிரி தம்பிகளுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஆமாம் ஆமாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆமாம் எல்லாருக்கும் பிடிக்கிற தம்பி தான் ஆமாம் எல்லாரும் எல்லாரும் ரசிக்கிற தம்பி தான் நோ டவுட் சார் ரோ ரோ சார் அது மாதிரி உங்களுக்கு ஒரு தூக்கு ரெண்டு திருப்ப இது பண்ண கஷ்டப்பட்டானீங்க ஃபைட் மாஸ்டர் ஃபைட்லாம் வச்சுருப்பார் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க நீங்கள் என்ன தான் கதையின் நாயகர்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து நிறைய காமெடியன் ஹீரோ ஆகிறாங்க ஆனால் உங்களுக்கு ஹீரோ ஃபேஸ் தான் நிச்சயமாக அதுக்கேற்ற ஹைட் வெயிட்டும் கூட அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்க அது உடம்பு முடியாதனால ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி சமாளிச்சிங்க அது நாங்கள் பார்க்குறப்போ ரசிக்கிற அளவுக்கு இருக்குமா இல்லை இல்லை கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் வந்து ஃபைட் மாஸ்டர் தான் சொல்லணும் நான் எப்பவுமே டான்ஸாக இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது டான்ஸு ஃபைட்டாக இருக்கட்டும் நான் உட்காரும்போது உட்காந்து அவங்க கம்போஸ் பண்ணும்போதே நான் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன் நான் சாங்க்லேயும் சரி எதுனாலும் சரி ஓ இப்போ காமெடியினா இந்த இடத்துல இப்படி தான் யூஸ் பண்ண போகிறாங்க அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு நான் மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துக்கிட்டு டான்ஸு ஃபைட்டு எதுவாக இருந்தாலும் நான் அவங்க ரிகல்சர் பார்க்கும்போது நானும் அப்படியே ரிகல்சர் பார்த்துருவேன் அந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் டேக்கில் போனது தான் அதனால தான் மூணு ஃபைட்டை வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்தாரு ஸோ அது ரொம்ப கம்ஃபர்டான மாஸ்டர் தான் ரோபோ சார் ரோபோ சார் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நீட்ஃபுல்லான ஸ்பீச் இன்றைக்கி உங்களோடது அது நல்ல வாழ்த்துக்கள் ஏன்னா உங்களுடைய மினி பயோக்ராஃபியாகவே நீங்கள் சொல்லிட்டீங்க ஏன்னா வந்தால் ஜாலியாக ஏதோ காமெடிக்கு ஏதோ பேசிட்டு போவீங்க அது சில நேரம் கான்ட்ரவர்சியாகவும் ஆகும் ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நீட்ஃபுல்லாக பேச்சுருந்துச்சு இதே மாதிரி நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள் வாழ்த்துக்கள் நன்றி நன்றி அப்புறம் டைரக்டர் சாருக்கு சார் பெரிய பெரிய கோடிக்கணக்கான பட்ஜெட்லேயும் காமெடி படம் எடுக்கிறாங்க கோடிக்கணக்கான செலவு பண்ணி அந்த பட்ஜெட்லேயும் காமெடி படம் தான் எடுக்கிறாங்க ஸோ அது வந்து பெரிய பட்ஜெட்டு பெரிய சீன் பெரிய ஸ்டாரு இதை வச்சு அவங்களால ஈஸியாக சிரிக்க வைக்க முடிஞ்சிருது இதில் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க சிரிக்க வைக்கிறது ஒரு சின்ன பட்ஜெட்டில் என்ன என்ன வச்சிருக்கீங்க இல்லை பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒருவேளை ப்ரொடக்ஷன் அது நம்பர் ஆஃப் டேஸ் அதை வேணால் நீங்கள் இது பண்ணலாம் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் பெருசு தான் இது ஆர்டிஸ்ட்னு பார்க்கும்போது எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நடிச்சிருக்காங்க அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய படமாக தான் இருக்கும் வந்து எல்லோருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்குள்ளேயே இருந்துச்சு இந்த கதையை தாண்டி யாரும் போகலை எல்லாமே இந்த இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணாங்க ஸ்பாட்டில் எல்லாருமே இம்ப்ரூவைஸ் பண்ணி பேப்பரில் இருக்கிறத விடவே அவங்க ஸ்பாட்டில் ரமேஷ் கண்ணா சார்லருந்து இம்மா நானாஜி அண்ணன்லேருந்து காஞ்சா கருப்பு அண்ணன்லேருந்து இருந்து நமோ நாராயணா சார்லேருந்து அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனோட இம்ப்ரூவைஸ் பண்ணி இம்ப் இதை எப்படி பண்ணிக்கலாம் நீங்கள் எப்படி பேசுகிறீங்களா சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே இருந்தது வந்து ரொம்ப ஈஸி தான் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒருவேளை அவங்க நிறைய செலவு அப்படி அந்த வேணாம் அதை பெரிய பட்ஜெட்னு சொல்லலாம் பட் இது இதுவும் அந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால இதை சின்ன பெரிய பட்ஜெட்னே சொல்லலாம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ பேக்க்டாக இருக்கும் வந்து ஆமாம்க்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்லாம் இல்லை ஆமாம் அடுத்து தொகுப்பாளினிக்கு தான் கேள்வி நீங்கள் எங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரிப்போர்டர்ஸுக்கெல்லாம் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்தில் எப்படி இது பண்ணணும் சொல்லிட்டு நீங்கள் போட்டிருக்க உடை உடை வெயிலுக்கான உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டாக புரியுதா புரியுதா கொஞ்சம் தெளிவா கேட்க முடியுமா அது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும் அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன் கரெக்டா அதுக்கான என்னுடைய பத்தி நான் இல்ல நீங்க நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேக்குறேன் சரியான உடையா இல்லையா நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம் அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட் காரணம் அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு ரெண்டு வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்து பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன உடைய தப்பா சொல்லலையே நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன் சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி ஸோ சார் நீங்கள் எல்லோரும் பயங்கரமாக என்ன வந்து ஆ சாரி சார் யா சார் எல்லாரும் அதிகமாக என்னை பாராட்டினீங்க நடிக்கணும் அப்படிலாம் சொன்னீங்க ஸோ நான் இப்போ சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இருக்கேன் படங்களில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படங்களில் கதையை நாயகியாகவும் இருக்கேன் ஸோ இன்னைக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இன்னும் நிறைய எஃபோர்ட் போடணும் இன்னும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு பூஸ்ட்டாகவும் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் சார் தேங்க்ஸ்

சார் டாக்டர் சார் ஆ சொல்லுங்கள் நீங்கள் நிறைய சார் கூட சொன்னார் நிறைய ஹீரோ ட்ரை பண்ணுங்கன்ட்டு ஆனால் வந்து உண்மையாகவே ட்ரை பண்ணீங்களா இல்லை வந்து மேடைக்காக ரோபோ சார் சொன்னாரா இல்லை ரெண்டு பேரும் பேசணும் எடுத்த உடனே நான் ரோபோ கிட்ட ஹீரோவாக நடிங்கன்னு சொல்லலை நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்று சொல்கிறேன் இது யார் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கன்னு தான் ஃபர்ஸ்ட்டு அவர்கிட்ட சொன்னேன் அப்போவே எனக்கு ஒரு இது இருந்துச்சு நல்லா ஒரு வெயிட்லாம் ரெடியூஸ் பண்ணி அந்த டைமில் இந்த இந்த நமக்கு இதுக்கு இவரே பண்ணால் நல்லாயிருக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஹீரோ அப்படின்னும் போது ஒரு கூட பிறந்து குட்டு அப்பா இப்போ குட்டு தாத்தா ஆகிட்டாரு ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் அது வந்து உண்மையிலே தாத்தா வராரு கதரை விட போகிறாருங்கிறது ரோபோக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா வந்து இந்த படத்தில் உண்மையிலே வந்து தான் ரொம்ப சார் கரெக்ட மனைவி இதெல்லாம் இறைவன் கொடுத்த வர மாதிரி சொன்னீங்க ஆனால் வந்து நீங்கள் வந்து பெண் பெண் குழந்தைய வந்து ரொம்ப வந்து கொஞ்சிறீங்க இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அப்பா நல்ல அப்பா நல்ல தாத்தா நல்ல கணவர் இப்போ வந்து உங்களுக்கு படம் வந்து நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் ஆயிட்டீங்க எப்படி பார்க்குறீங்க இதை இல்லை இது எல்லாருக்கும் இந்த இளம் வயதில் தாத்தா அப்படிங்கிறது கிடைக்காது அது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு இப்போ என் மனைவியும் சரி என் மகளும் சரி என் பேரனோடு நான் செலவழிக்கிற நேரம் ஒவ்வொன்றுமே பொன்னான நேரம்தான் அதே மாதிரி சினிமாவை நான் ரொம்ப நேசிக்கிறவேன் கலையை ரொம்ப நேசிக்கிறவேன் மேடைக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறேன் சில மேடைகளில் தான் வந்து நம்ம சும்மா ஜாலியாக பேசுவோம் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உண்மையில் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி பின்னாடி துப்பி போட்டிருக்காரில்ல அண்ணன் ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருமானம் நிறைய மேடைகள் நான் எதிர்பார்த்துருக்கேன் இன்றைக்கி ஒரு பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பத்திரிக்கை ஒட்டுமொத்த பத்திரிகை அண்ணனுக்கு என்னுடைய படமார்ந்த நன்றி சார் இந்த கேள்வி வந்து டைரக்டர் ரோபோ சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக ரோபோ வந்து கமல் அவருடைய சிஷியன் பக்தன் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க கமல் சார் என்ன பண்ணுவார்னா அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு சவாலாக இருக்கிற நடிகர்களை படத்தில் போட்டு அவங்களோட வேலை பார்ப்பார் அதில் அவரும் ஒரு இதை காமிப்பார் கூட நடிக்கிறவங்களும் பெரிய லெவலில் நடித்து கொடுப்பாங்க இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இமான நச்சி மீசை ராஜேந்திரன் ரமேஷ் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே மோகன் மோகன் வைத்தியா சார் கஞ்சா கருப்பு எல்லாருமே ஒரு பிரமாதமான நடிகர்கள் இந்த நட்சத்திர தேர்வில் ஏன்னா நீங்கள் வந்து ஹீரோவே யாரை போடலான்னு அவர்கிட்ட கேட்டதாக சொன்னார் என் பேசுகிறப்போ ரோபோ சாரோட பங்கு இருந்ததா ஏன்னா இந்த மாதிரி சவாலாக நடிக்கணுங்கிறதுக்காக இல்லை நீங்கள் மட்டுமா நட்சத்திரத்தேரு ஏன்னா இந்த அக்கா கேரக்டர் கூட அவங்கள பார்த்துருக்குறோம் ஆனால் ரொம்ப ஃபெமிலியராக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் சீரியல் அந்த மாதிரி பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது ஆனால் இதில் வந்து எல்லாம் போட்டிருக்க பார்த்தா அவங்க இங்கே பல அபிநயங்கள் பிடிக்கிறாங்க ஸோ அதில் ஏதாவது அவருடைய பங்கு இருக்குதா தான் கேள்வி இல்லை ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் கேஸ்டிங் எல்லாம் பண்ணணும் இருந்தாலும் ரொம்ப ஒரு இது பண்ணலை நான் இது இப்போ ஒரு ஒரு வச்சுக்கலாம் ரமேஷ் கண்ணா சார் இந்த கேரக்டர் பண்ணட்டும் இது யுமான அண்ணாச்சி பண்ணட்டும் இது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ரைட் ஓகே சார் அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அதே மாதிரி செட்லேயும் அந்த இதெல்லாம் இல்லை ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது யாரும் யாரையும் ஓவர் டேக் பண்ணணும்னு நினைக்கல யாரும் யாரையும் இது பண்ணலை அதெல்லாம் வந்து எந்த ஒரு ஈகோவோ அதெல்லாம் இல்லை எல்லோரும் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய கதாபாத்திரமாகவே தான் இருந்தாங்க அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அவ்வளோ நல்ல நடிகர் ஆனால் வந்து சீரியலுக்கு போயிட்டார் இல்லை அது மிக அது அது வந்து அது அவருடைய சுச்சுவேஷன் நினைக்கிறேன் உண்மையிலே நீங்கள் பாருங்கள் கோவை பாபுக்கு இந்த படத்தில் நான் வந்து கோவை பாபுக்கு ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு அவரும் மிப்பு சாமின்னு அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க நீங்கள் பாருங்கள் ரொம்ப ரசிப்பீங்க அது அந்த ட்ராக்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அணச்சி உங்களுக்கு நேற்று வந்து சிம்பு சார் ஒரு வார்த்தை சொன்னார் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்கள் குறவையாயிட்டாங்க அதனால் வந்து திருப்பி வந்து காமெடி நடிகர்லாம் புதுசாக வரணும்னு சொல்லிருக்காங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இன்னும் அவர் கூட நடிக்கலைங்கிறத அப்படி சொல்லி போகிறோம் அவர் கூட இல்லை இப்போ என்னன்னா சந்தானம் வந்து ஹீரோ ஆகிட்டார் ஆமாம் இப்போ திரும்பவும் காமெடினா மறுபடியும் வராது அது மாதிரி காமெடியர்கள் குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது நிறைய பரவி கிடக்கிறாங்க அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளும் நேரங்களும் வரல அப்படிங்கிறது தான் அதனால் காமெடியர்கள்லாம் வந்து ஹீரோவாக மாறிட்டாங்க அதுக்கப்புறம் காமெடியாக வரமாட்டாங்க ஓ அது கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாரு அது ஒருவேளை சந்தானம் சார் மனசில் வச்சு கூட சொல்லியிருக்கலாம் ஏன்னா காமெடியில் குறைஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி அது யாரும் மனசில் வச்சு சொல்லாருன்றது அவருக்கே விழிச்சோம் என்ன ஆனால் காமெடியில் பாருங்கள் மேடையில் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லாருமே காமெடியர்கள் இருப்போம் அதனால் என்ன வாய்ப்புகள் கொடுங்க இப்போ நீங்கள் அண்ணன் சொன்னார்ல கோவை பாபுலாம் அருமையான திறமையான ஆள் ஆனால் அதற்கான அந்த நேரம் காலம் வாய்ப்புகள் அந்த சினிமான்றது அதிர்ஷ்டத்துக்கு தானே வரும் அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும்போது நிறைய இன்னும் காமெடி நடிகர்கள் கேரளாவை போலவே தமிழ்லேயும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது மாற்றுகிறதே இல்லை இப்போ வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஹீரோயின்லாம் வருது கிடையாது அது தொடர்ச்சியாக வந்து காமெடி நடிகர்களும் வரது கிடையாது நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொடியூசரெலாம் வந்து இங்கே மேடையிலே வந்து யாரும் வரது கிடையாது வரது கிடையாது சொல்கிறாங்க அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க ஒரு காமெடி நடிகராக படத்தோட ஒரு விளம்பரத்துக்கு தானே நினைக்கிறேன் நான் அதெல்லாம் அவர் படத்தோட விளம்பரத்துக்கு அதை நினைக்கிறேன் இப்போ நான் தான் இப்போ நம்ம அண்ணன் போகும்போது கூட சொல்லி அனுப்பினேனே ராஜேந்திரன் போகும்போது கூட ஏதாவது ஒன்று போட்டு விடுங்கண்ணே படத்தை பற்றி சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுங்க அப்படின்னு சொல்லி விட்டேன் ஆனால் அண்ணன் அண்ணன் போட்டிருக்க அப்படின்னு ஒன்று பஞ்சு அது எப்படி வெடிக்க போகுதுன்னு தெரியல அதனால் அதுவும் சும்மா விளம்பரத்துக்கு அதான் மற்றபடி இப்போ எங்களுக்கு பிடித்த இயக்குநர் வந்து அவர் எல்வின் எங்களுக்குலாம் ரொம்ப பிடித்த நடிகர் நான் கம்மியாக தான் கேட்டேன் நான் ஏழு கேட்கல நான் நாலு தான் கேட்டேன் சார் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க இப்போ வந்து படம் தேதி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது இது எப்படி இந்த சவாலை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க ஒரு நல்ல படம் பதினோரு படத்துக்கு நடுப்புற வரும்போது எப்படி அது சமாளிக்கிறீ தேட்டர் கிடைச்சிருக்கா இல்லை அது நீங்கள் சொல்கிறது சவால் தான் அது அதுக்கு கருத்தே இல்லை அது அது ஒன்றும் பண் தவிர்க்கவே முடியாது ஏன்னா எல்லோரும் சம்மர் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க இப்போ லீவுன்னு போது எல்லாரும் அந்த டைம் வர தான் செய்வாங்க அது நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது நிச்சயமாக நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குது மக்களை ரசிக்க வைக்கிறோம் சிரிக்க வைக்கிறோன்ற பட்சத்தில் கண்டிப்பாக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகும் ஒரு வாரமாகச்சு நீங்கள் ஃபுல் பண்ணி தான் பண்ணணும் வாங்க ப்ரொடியூசர்ஸ் அதுமாரி ஏதாச்சும் இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை யா ஓகே ஆ சொல்லுங்க ஆ ஆ சொல்லுங்க சார் சார் சொல்லுங்க சார் மைக் வந்துச்சா ஹலோ ஆ சார் சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில் வந்து விஜய் அவர்களை பற்றி பேசியிருந்தீங்க இப்போ என்னோடானா படத்தில் ஒரு விஷயம் ஒன்று பேசணுன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு நான் வந்து மக்கள் நாயகன் அப்படி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி விஜய் அவர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை அவருக்கு ஏதாவது போட்டியாக வரணுமா இல்லை அவருக்கு போட்டியாலாம் நான்லாம் வர முடியுமா சார்

அப்படிலாம் கிடையாது எனக்கு உள்ள வருத்தம் உள்ள வருத்தம் என்னென்னா அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்துர படத்தில் அதாவது நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவருடைய நூற்றி ஒன்றோ நூற்றி ரெண்டாவது படமோ செந்தூர பாண்டி செந்தூர பாண்டியில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு தான் பட்டி தொட்டியெல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார் எங்களுக்குள்ள ஒரு இயக்கம் அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள இயக்கம் என்னென்னா தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கலே அப்படிங்கிற ஒருத்தனாக வருத்தம் தான் எங்களுக்குலாம் எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்துருக்கணும் ஏன்னா நீ அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிந்துர பாண்டியில் கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பார் விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவார் ஃபைட் பண்ணுவார் அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோவுக்குமே வராது நூறு படத்துக்கு மேலே அவர் நடித்து நூறாவது படம் சூப்பர் ஹிட்டு கேப்டன் பிரபாகரம் அடுத்த படத்தில் வந்து சும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இப்போ எங்களுக்கு வந்து விஜய் சார் அது அது ஒரு சின்ன வருத்தம் தான் இப்போ எங்கள் அன்னியார் கூட வந்து எங்கள் விஜய் சாரை பற்றிலாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டே நேரடியாகவே அட்வைஸ் பண்ணாங்க எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கலை கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர் அது நேற்று கூட நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே ஏர்போர்ட்டில் துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்கல்ல நீங்கள் இதை நான் உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும் எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா இல்லை கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு அவரெல்லாம் இப்படியா வந்து கத்திய துப்பாக்கியெல்லாம் எடுத்து இருந்தாங்க கூட போனவங்க இல்லை வேறு தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ இல்லை வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா நம்ம இப்போ தானே நேரடியாக பார்க்குறோம் அது அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கு அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு இல்லை நாங்கள் வந்து எப்போதுமே கேப்டன் வழியில வந்தவங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு உண்மையாக பேசுவோம் ஸ்ட்ராங்காக பேசுவோம் கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவார் நாங்கள் தான் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவருடைய உழைப்பு எத்தனை ஃபேன்ஸ் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா நாலு ஸ்டேட்டில் எவ்வளோ ஃபேன்ஸ் அவரை இருக்கிறார் நாம் போய் அவருக்கு போட்டியாக சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம் ஏன்னா நானும் அவர் கூட ஒரு ஏழு படம் நடிச்சிருக்கிறேன் ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டின்னால் நாங்கள் ஏற்றுக்க முடியாது அது அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்குது பட் எங்களுக்கு வருத்தமாக தான் கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேறு எதுவுமே கிடையாது சார் ரோபோ சார் சார் பொதுவாக விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சுருக்கீங்க ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன்னு வச்சு அது பயங்கர பிளாக் பஸ்ட் ஆகிடுச்சு ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க எந்தளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கு இல்லை அம்பின்ற ஒரு க பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான் அது எதை பார்த்தாலும் பயப்படும் ரொம்ப சாதுவான கேரக்டரு ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்போசிட்டில் எவ்வளோ ப்ளஸ்ஸாக மாறி அந்த ஹீரோக்கு அடாப்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் கதை ஸோ என்னால் முடிஞ்சளவுக்கு பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் இயக்குனரும் மக்களும் சொல்லணும் ஆங்கர் ஆங்கர் உங்களுக்கு ஒன்றே ஒன்று ஸோ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணீங்க எங்கள் ஹெல்த்தை பற்றி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணீங்க ஸோ சம்மரோ வின்டரோ ட்ரெஸ்ஸு தான் மேட்ரு என்ன ட்ரெஸ்ஸு போடுறான்ற மேட்ரு கிடையாது ஸோ நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க பயங்கரமாக பண்ணுங்கள் சூப்பர் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச்